வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. கிரிபத்கொட பகுதியில் உள்ள இரவு விடுதியின் மீது இன்று அதிகாலை ஒரு குழுவினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். வாள்கள் மற்றும் பொல்லுகளை ஏந்திய ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று இந்த விடுதியின் சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் அங்கு பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராக்களையும் உடைத்து விடுதியில் உள்ள பொருட்களை எடுத்துச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்திய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஏ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஏழு தசம் பூஜ்ஜியம் நான்கு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபது தசம் மூன்று ஆறு அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் நான்கு தசம் மூன்று ஒன்பது ஒன்பது அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ஈரானின் ஜனாதிபதிக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் எழுதியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதை நிறுத்துவது தொடர்பாக ஒரு ஒப்பந்தம் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என தெரிவித்து ஈரானின் அயதுல்லா அலி ஹமேனிக்கு ஒரு கடிதம் அனுப்பியதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் எழுதிய கடிதம் குறித்து வெள்ளை மாளிகை உறுதி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஈரானிலிருந்து இவ்விடயம் தொடர்பாக எவ்வித பதிலும் இதுவரை கிடைக்கவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கொகுவெல போலீஸ் பிரிவின் சுமனாராம வீதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்த பெண் தனது மகன் மற்றும் அவரது மனைவியுடன் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது கார் திடீரென நின்றுள்ளது. இதன் காரணமாக மகன் காரின் முன் சக்கரத்தில் ஒரு கல்லை வைத்து காரை இயக்க முயற்சி செய்துள்ளார். இதற்கிடையில் உயிரிழந்த பெண்ணும் அவரது மருமகளும் காரை இயக்குவதற்காக முன் சக்கரத்தில் இருந்து கல்லை அகற்றியுள்ளனர். இருப்பினும் வாகனம் சரிவான பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்ததால் அது திடீரென முன்னோக்கி நகர்ந்துள்ளது.
இதன்போது இறந்த பெண் காரின் சில்லில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கார் முன்னோக்கி வந்தபோது மருமகள் உடனடியாக விலகிய போதும் உயிரிழந்த பெண்ணால் விலக முடியாததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளராக பணியாற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடையவர் என்றும் கொகுவல சுமணராம வீதியைச் சேர்ந்தவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பகுதியில் மாணவன் ஒருவர் வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இச்சம்பவம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கரவெட்டி மத்தடி பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கணித பாட ஆசிரியர் ஒருவர் பத்தாம் தரத்தில் படிக்கும் எட்டு மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் திம்புலாகல கல்வி வலயத்தில் இடம்பெற்றுள்ளது. பெற்றோர்கள் பலமுறை போலீஸ் நிலையத்தில் அளித்த புகார்களை தொடர்ந்து கணித பாட ஆசிரியர் கைது செய்யப்பட்டதாகவும் பாடசாலையில் பத்தாம் தரம் படிக்கும் எட்டு மாணவிகள் ஆசிரியரால் பலமுறை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கணித பாட ஆசிரியரை பொலனறுவை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். உக்ரைனுடன் போர் நிறுத்தம் மற்றும் அமைதி உடன்படிக்கை எட்டப்படும் வரை ரஷ்யா மீது பாரிய அளவிலான பொருளாதார தடைகள் மற்றும் வரிகளை விதிப்பது தொடர்பில் பரிசீலித்து வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்றத்தில் இருந்து ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்துக்களை முன்வைத்திருந்த டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் கருத்துரைத்த போது குறித்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனின் வலுசக்தி அமைப்புகளை இலக்கு வைத்து ரஷ்யா நேற்றைய தினம் தாக்குதலை நடத்தியிருந்தது. இதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் மற்றும் வரிகளை விதிப்பது தொடர்பில் பரிசீலிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ரஷ்யாவின் தாக்குதல் நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
காலி மாவட்டம் பிட்டிகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொடாமுன பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு முன்பாக சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பிட்டிகல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, கொடாமுன பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு முன்பாக நபர் ஒருவர் விழுந்து கிடப்பதாக பிட்டிகல போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது அவர் வழியிலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பிட்டிகல கொடாமுன பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவராவார். மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிட்டிகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாவீரர்களுடைய உறவுகளும் தமிழ் மக்களும் மாவீரர்களை விதைத்த இடத்தில் கண்ணீர் சிந்தி நினைவு கூறுவதற்காக வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் கையகப்படுத்தலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அமைச்சரும் பாராளுமன்ற சபை முதல்வருமான விமல் ரத்நாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களில் இருபத்தி ஐந்து வீதமானவை ஆறு மாதங்களுக்குள் பதிவு செய்யப்படாவிட்டால் இறக்குமதிக்கான அனுமதி ரத்து செய்யப்படும் என்று அரசாங்க நிதி பற்றிய குழுவில் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதியானது குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு அமைய வழங்கப்பட்டிருப்பதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொருளாதார செயற்பாடுகள் மீண்டும் வழமைக்கு திரும்ப செய்யும் நோக்கிலும் நாட்டின் பொருளாதார நிலைப்பு தன்மையை பாதுகாத்து மேம்படுத்துதல், அந்நிய செலாவணி இருப்பை பாதுகாக்கும் அதே நேரம் தேவையற்ற வாகன இருப்புகள் பேணப்படுதல், அதிகப்படியான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதை அதைரியப்படுத்தும் நோக்கிலேயே இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதானி நிறுவனத்துடன் மேற்கொள்ள திட்டமிடப்பட்ட காற்றாலை மின் திட்டம் இன்னும் ரத்து செய்யப்படவில்லை என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடருக்கான வலுசக்தி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சரின் தலைமையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த குழுவில் பங்கேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த திட்டம் குறித்து வினவியதற்கு பதிலளித்த அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவிக்கையில், அதானி நிறுவனத்தின் மின் திட்டத்தின் கட்டணங்கள் அதிகமாக இருந்ததால் அதை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய அமைச்சரவைக்கு முன்வைக்கப்பட்டதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் இந்த திட்டத்தில் இருந்து விலகுவதாக இலங்கை முதலீட்டு சபைக்கு இந்திய அதானி தாய் நிறுவனத்திலிருந்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய முதலீட்டு சபை இது குறித்து அமைச்சுக்கு அறிவித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் நவீன விவசாயம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று காலை ஒன்பது மணிக்கு வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. நவீன முறையில் விவசாயத்தை மேற்கொள்ளும் போது விவசாயிகள் சேதன பசலையை மேற்கொள்ளும் விவசாயிகள் இயற்கை பசலைக்கு மாற வேண்டும். இதன்போது விவசாயிகளுக்கும் நன்மைகள் இருந்த போதும் மக்களுக்கு நஞ்சற்ற பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் என கலந்துரையாடலை மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள் ஆராயப்பட்டுள்ளன. லிட்டில் லைட் கல்வி கூடத்தினர் கிளிநொச்சி பொதுச்சந்தை முன்பாக மகளிர் தினம் தொடர்பான விழிப்புணர்வு ஒன்றை நடத்தியிருந்தார்கள். இதன்போது பெண்களின் ஆளுமை தொடர்பாகவும் வைத்தியர், பொறியியலாளர், சட்டப்பாளர், சுகாதார தாதியர், ஆடை தயாரிப்பாளர் என பல்வேறு வேடங்களில் தங்களின் ஆளுமைகளை வெளிப்படுத்தும் வகையில் விழிப்புணர்வில் தோற்றம் அளித்தார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தம் காரணமாக மூடப்பட்ட இலங்கை சீமெந்து கூட்டு தாபனத்திற்கு சொந்தமான காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு அமைச்சர் குழு நேற்றைய தினம் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும, கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகிய அமைச்சர் குழுவினரை சீமெந்து தொழிற்சாலையை பார்வையிட்டுள்ளனர். குறித்த சீமெந்து தொழிற்சாலை முதலீட்டு ஊக்குவிப்பு சபைக்கு கையளிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆராயும் வகையில் அமைச்சர் குழுவினரின் குறித்த விஜயம் அமைந்துள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு என்ன நேர்ந்தது என்ற உண்மையை வெளிப்படுத்துமாறு கோரி முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு எட்டு வருடங்கள் பூர்த்தி அடையும் நிலையில் அதனை முன்னிட்டு இன்றைய தினம் வட்டுவாகலில் விசேட கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. இத்துடன் எமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.